கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மனிதர் முகத்தை பார்க்கின்றார், ஆண்டவரோ அகத்தை பார்க்கின்றார். 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். உடனே சாமுவேல் எண்ணெய் நிறைந்த கொம்பை எடுத்து அவன் சகோதரர் முன்னிலையில் அவனை திருப்பொழிவு செய்தார். அன்று முதல் ஆண்டவரின் ஆவி தாவீதின் மேல் நிறைவாக இருந்தது. பிரியமானவர்களே, ஆண்டவர் சாமுவேலிடம் ஈசாயின் புதல்வருள் ஒருவரை அரசனாக தேர்ந்தெடுக்குமாறு அனுப்புகிறார். சாமுவேல் ஈசாயின் புதல்வர்கள் ஒவ்வொருவரையும் அழைக்கிறார். 7 புதல்வர்களும் ஒருவர் பின் ஒருவராக வருகின்றனர். ஆனால் இறைவன் இவர்களில் எவரையும் தேர்ந்து கொள்ளவில்லை. இறுதியில் சாமுவேல் ஈசாயிடம், உன் பிள்ளைகள் இத்தனை பேர்தானா என்று கேட்க, இல்லை, ஒரு சிறுவன் ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறான் என்று கூறினார். அவனை அழைத்து வரும்படி சாமுவேல் கூறுகிறார். ஆண்டவர் தேர்ந்து கொண்டவர் இந்த தாவீதுதான். அன்று முதல் ஆண்டவரின் ஆவி தாவீதின் மேல் இருந்தது. ஆண்டவரால் திருப்பொழிவு செய்ய பலசாலியான 7 பேரையும் இறைவனின் கண்கள் நோக்கவில்லை. மாறாக ஆடு மேய்த்த சிறுவனான தாவீதையே கண்டது. ஈசாயின் புதல்வர்களை அழைக்கும் போது ஈசாய் தாவீதை மட்டும் அழைக்கவில்லை. மனிதரோ முகத்தையும் தோற்றத்தையும் பார்த்து எடை போடுகின்றனர். ஆனால் ஆண்டவரோ இருதயத்தை பார்க்கின்றார். ஏற்ற நேரம் வந்தபோது தாவீதை உயர்த்தினார். அன்பானவர்களே, நீங்களும் இன்று ஏதோ ஒரு காரியத்தினால் மற்றவர்களால் புறக்கணிக்கப்பட்டு இருக்கலாம். கவலைப்படாதீர்கள். இறைவன் உங்களை மற்றவர்கள் கண்களுக்கு முன்பாக உயர்த்தி ஆசீர்வதிப்பார். அன்பு இறைவா, மனிதர்கள் எங்களை தள்ளினாலும் எங்களை தள்ளாத தேவன் நீரே. நீரே எங்களை ஆசீர்வதித்து ஏற்ற காலத்தில் உயர்த்தும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.